காங்கிரஸ் நண்பர் நண்பர்கள் வந்து இங்க ஒரு ஒரு சில பேர் இருக்காங்க. இப்போ ஏன் நானே பேரை சொல்றேன், மாணிக்க தாகூர் இருக்கார், ஜோதிமணின்லாம் அவங்க எம்பி ஆகிட்டாங்க. அதனால இந்த வர்றவன் எம்எல்ஏ ஆனான்னா ஆகலைன்னு சொல்லி அதில் பங்கு வேணும் இதில் பங்கு வேணும்ன்றான். இதெல்லாம் தலைமை புரிஞ்சு அடுத்து இவங்களுக்கு சீட்டே கொடுக்கக்கூடாது, நம்ம கொடுக்க விடக்கூடாது. இல்லைன்னா நம்மளால அதுக்கான வேலையை பார்ப்பாங்க. ஏன்னா எதுக்காக சொல்றேன்னா, ஒரு நம்ம உணர்வோட நம்ம இல்லைன்னா இந்தியா கூட்டணியே கிடையாது. தலைவர் வந்து டெல்லியில நிற்கிதுன்னா அதுக்கு ஒரே காரணம் மாண்புமிகு அண்ணன் ஸ்டாலின், ரெண்டாவது மம்தா பானர்ஜி, அகிலேஷ் யாதவ். நாங்கள் மூணு பேர் தான் மெயினாக இருந்து இந்த இந்தியா கூட்டணியை காப்பாற்றிக்கிருக்கோம். ஆனால் இந்த காங்கிரஸுக்கு நல்லா போனால் அந்த சொன்னா தப்பாக போயிடும். மூவாயிரம் ஓட்டு நாலாயிரம் ஓட்டு மட்டும்தான் இருக்கு, ஆள் கிடையாது. வார்டுல பூத்து கமிட்டி போறதுக்கு ஆள் இல்லாத கட்சி அது. இன்னைக்கு அந்த அந்த அளவுக்கு பேசுறாங்கன்னா மனசு ரொம்ப வேதனையா இருக்கு. இப்போ பராசக்தின்னு ஒரு படம் வந்திருக்கு, பார்த்துருப்பீங்க. அதை அப்படியே காமிச்சிருக்காங்க. மேலமாசி வீதின்னு போர்டு போட்டிருப்பாங்க. மதுரையினுடைய ரிஜிஸ்ட்ரேஷன் கார் கூட எம்டியூன்னு தான் போட்டிருக்கோம். அதே மாதிரி ஏழாம் நம்பர் பெரியார் போட்டு, அது ஒன்று மட்டும் தப்பு. சென்ட்ரல் அந்த காலத்தில் என்ன இருக்கணும்னா சென்ட்ரல்னு போட்டு கலெக்டர் ஆஃபீஸ்ன்னு போட்டிருக்கணும், அது தப்பு. பெரியார் திருமங்கலம்னு ஒரு பஸ் ஓடும். இப்படிலாம் போட்டு பராசக்தியில் அதனுடைய அந்த இந்திய இனிப்பை பற்றி தான் அது போட்டு. அப்போ இதெல்லாம் நடந்தது உண்மை. வேலுசாமின்னு சொன்னார், தியாகராஜர் காலேஜில் படிச்சேன்னு. இந்த காலத்தில் ஒரு உணர்வோட இன்னைக்கு இருக்கிற மாணவர்கள் இளைஞரணின்றதை விட விட ஒரு திமுகவினுடைய ஆட்சிக்கு வர்றதுக்கு முதல் காரணமே அன்றைக்கு உள்ள மாணவர் அணி தான். பெரிய பெரிய ஆள் இதுல இருக்க பூரா உணர்வோட இந்தி வேண்டாம் என்ற அடிப்படையிலே அன்றைக்கு பாடுபட்டாங்க. அது அது தொடர்ச்சியா வந்துச்சு. அதுக்கு பின்னால கூட தொண்ணூற்றி மூணுல நாங்கள் இந்தி எழுத்து வந்து இந்த state bank, railway railway station எல்லாத்தையும் அழித்தோம். அழிச்சு நாலு நாள் ஜெயிலில் இருந்தோம். அது பிரிவெண்ட் அரெஸ்டில் கூட போனோம். அது மாதிரி இந்தி திணிப்புன்றது உட உடல மத்திய சர்க்கார் ஒன்றிய அரசு என்ன செய்யும்னா இவங்க ஒத்துக்கிறாங்களான்னு அப்புறம் அப்படியே விட்டுரும். இப்போ மோடிஜி பார்த்தார், சமஸ்கிருதத்துக்கு ரெண்டாயிரம் கோடி ஒதுக்கியிருக்கார். அந்த மொழி பேசுறவனே மொத்தமே ரெண்டாயிரம் பேரோ மூவாயிரம் பேர் தான் இருக்கான்னு சொல்றாங்க. இந்த ஐயர் ரெண்டு ஓதுரா வருங்க, அவங்க படிக்கிறதோட சரிதான் தவிர அந்த மொழியை பத்தி தெரியாது. ஆனா தமிழுக்கு செம்மொழிக்கு இருநூறு கோடி தான் ஒதுக்கியிருக்கு. ஒரு பெரிய அநியாயம். மோடி என்பவர் இன்னும் கொஞ்ச நாள்ல ஒரு பெரிய சர்வாதிகார ஆட்சி தான் நடத்த போறார். அது ஒன்றும் மாற்றமே இல்லை. அதுக்கு துணை போறதுக்கு இன்னைக்கு நிறையா தமிழ்நாட்டிலே நிறையா துணைக்கு போயிட்டாங்க. பார்த்தீங்கன்னா இப்போ கூட்டணி சேர்றதை பார்த்தா முத நாள் வரைக்கும் பழனிசாமி தான் முதலமைச்சர்னு சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. நேற்று டபுள் இன்ஜின் இருக்கார். டபுள் இன்ஜினா டபுள் இன்ஜின் எப்படி போகும்?
ரெண்டு மாடு போகும், ரெண்டு தண்டவாளம், ரயில் தண்டவாளம் தான் சொல்ல ஒத்துக்கிறேன். டபுள் இன்ஜின் எப்படி போகும்? முன்னாலே ஒன்று பின்னால் ஒன்று தள்ளலாம். முன்னால் போகிறவே பின்னால் போகிறவே பிரச்சனை தானே. அது இன்னும் பாருங்க, கடைசியில் ஏடிஎம்கே ஒரு ஜெயிச்சு வந்து வந்தால் கூட வச்சுக்கிருவான். இது பிஜேபி தான் முதலமைச்சர் வருவான். ஏன்னா அவங்க நிறைய கேஸ் வச்சிருக்காங்க, அரட்டி வருவான். ஆனால் எதற்கும் அஞ்சாத ஒரே தலைவன் மாண்புமிகு தளபதி அண்ணன் மு க ஸ்டாலின் தான். நீ என்ன வேணும்னாலும் செஞ்சுக்க, அதை பத்தி கவலையே இல்லை அப்படின்னு சொல்லி இன்னைக்கு வரைக்கும் ஒரே நிலை நிலைப்பாடு எடுத்து இன்னைக்கு ஆட்சியில எந்த விதமான சமரசமும் கிடையாது. நம்ம எப்பயுமே இருமொழி கொள்கை தான் நம்மளுக்கு உண்டு, அதில் எந்த விதமான மாற்றம் இல்லை. இப்போ கூட ஒன்றிய அரசு நம்மளுக்கு ரெண்டாயிரத்தி சொச்சம் கோடி ரூபா தர வேண்டியது இருக்கு, தரல. அந்த தர்மேந்திர பிரபுன்னு ஒரு மத்திய அமைச்சர் சொல்றாரு, நீங்க அதை ஒத்துக்க பத்தாயிரம் கோடி கூட தரம்னாரு. உன் பார்லிமெண்ட் நாடாளுமன்றத்தில் சட்டமன்றத்தில் சொன்னார் தலைவர், உன் பத்தாயிரம் கோடி வேணாம், உன் இந்தி வேணாம், உன் எங்கள் தமிழ் தான் வேணும்னு ஒத்த கால தீர்மானம் போட்டு நிறைவேற்றுறோம். அதை பற்றி இல்லை. நான் கூட இப்போ உங்களுக்கு நல்லா சொல்லணும், ஒரு கவர்னர்னு ஒருத்தர் இருக்கான் தெரியுமா? அவனுக்கு அதாவது கொஞ்சம் அறிவு வேணும் ஒருத்தருக்கு.